அப்படின்ற நாம கொடுக்குறார். கடைசி இந்த ஸ்லோகத்தோட கடைசி நாமம் அக்ஷரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அக்ஷரஹ அப்படின்னா அடுத்த அடுத்த ஒரு அர்த்தத்தை கொடுக்குறாரு. மோட்சத்தை கூட்டிட்டு போயிட்டாரு, விடுறது கிடையாது, எப்பயும் வச்சிட்டு இருக்காரு, ஆனந்தத்தை கொடுக்கறாரு, தான் இருந்தே பாத்துக்கிறாரு, சரியான இடத்த கொடுக்கறாரு, இதெல்லாம் கொடுக்கறாரு. ஆனா எவ்வளவு நாள் தான் சார் இதே அனுபவிச்சுட்டு இருக்கிறது, போர் அடிச்சு போச்சு சார், வேற ஏதாவது சொல்லுங்க சார் அப்படின்லாம் கிடையாதான். நீ பகவானை எத்தனை முறை அனுபவிச்சாலும் என்னைக்கு எப்படி இருக்குமா, புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசாவே இருக்குமா. அயோத்தியாவாசிகள் ராமரை பார்ப்பாங்களாம். ராமருடைய ரதம் வெளியில வருது அப்படின்னா ஊ வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வேலையை அப்படியே அப்படியே போட்டு வெளில வந்துருவாங்களாம். வந்து ராமர் போற வரைக்கும் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்களாம். போயிடுவார், அரச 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 அரசவைக்கு போயிடுவார். மறுபடியும் நாளைக்கு என்ன பண்ணுவார், அதே ரோட்ல வருவார். ஏ ராமர் வாரார் அப்படின்னு சொன்னா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, புதுசா பாக்குற மாதிரி எல்லாத்தையும் மறுபடியும் போட்டு மறுபடியும் வந்து நிப்பாங்களாம். இப்படியே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அவர் ராமரை பார்க்க வந்து நிப்பாங்களா. ராமரை பாக்க நேத்து பார்த்த மாதிரி இல்லையே, இன்னைக்கு இன்னைக்கு இன்னும் புதுசா தெரியறாரே அப்படின்னு சொல்லுவாங்களா. அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த போன வாரம் பார்த்த மாதிரி கூட கிடையாது, இப்ப பார்த்தா எப்படி இருக்காரு, இன்னும் அழகா இருக்க மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு எப்படி இருக்குமா, ராமரை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு புதுசா தெரியுமா. எப்படி நம்ம மந்திரம் சொல்றோமோ. நான் இப்போ நிறைய காலேஜ் ப்ரோக்ராம்லாம் போறோம். ஸோ போற இடத்துல இந்த ரஷ்யன்ஸோட போது என்ன பண்றோம், கீர்த்தனை பண்றோம். கீர்த்தனம் செய்ய கீர்த்தனம் செய்ய பசங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்க, உள்ள வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பைத்தியக்காரங்க மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் இந்த பக்கம் ஜென்ஸ் பசங்கள்லாம் பிரபுஜிஸோட குதிக்கிறாங்க, இந்த பக்கம் மாதாஜிஸ் எல்லாம் பொண்ணுங்களோட சேர்ந்து குதிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கலவரமே போயிடுச்சு. அங்க ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ண ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, சார் இது என்ன ப்ரோக்ராமா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் முடிச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு வைப்ரண்டான ஒரு ப்ரோக்ராம் நாங்க எங்க ஆடிட்டோரியத்துல நடத்தினதே கிடையாது சார், அவ்வளோ வைப்ரேஷன் இருக்கு சார் இந்த ப்ரோக்ராம்ல. அப்பப்போ மாசம் மாசம் வந்துட்டு போங்க சார், எங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்கும். ஏன் உங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்றது எங்க வேலையா? நாங்க பக்தி கொடுக்க வந்தோம், உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக வந்தோம். பட் இருந்தாலும் அந்த பசங்களுக்கு புதுசா இருக்கு. சினிமா பாட்டு பாடினா ஒரே பாட்டு எத்தனை முறை பாடுறது? அழகர் கோயிலுக்கு திருவிழாக்கு போயிருந்தோம், அண்ணா நகருக்கு போயிருந்தோம். அழகர் கோயில் தரிசனம் பண்ண, அழகர் தரிசனம் பண்றது, வாராரு வாராரு அழகர் வாராரு டுண்டு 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 டுண்டுன்னு போட்டான். ஒரு முறை போட்டான், எல்லாம் புதுசா வைப் பண்ணாங்க. ரெண்டாவது முறை வைப், மூணாவது முறை போடுறா ரிப்பீட் போடுறா, மூணு மூணாவது முறை வைப், நாலாவது முறை வைப், பத்து முறை அதே பாட்டை போட்டான். நிறுத்துறா வேற பாட்டை மாத்துறா அப்படின்னா. அதுக்கப்புறம் மீனாட்சி மீனாட்சி ஏதோ ஒரு பாட்டு வரும், மதுரை மீனாட்சியை பத்தி ஏதோ ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை ஒரு அஞ்சு முறை ஓட்டி விட்டான். அப்புறம் அது போர் அடிச்சு நிறுத்துறா அப்படின்ட்டான். அப்புறம் போட்டு விட்டான். அப்புறம் சினிமா பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, குத்து தூக்கு புடி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சினிமா பாட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கெல்லாம் வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. பசங்கெல்லாம் சட்டையெல்லாம் கழட்டி சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க கட கட கடன்ட்டு.
ஒரே பாட்டு எத்தனை நேரம் கேட்கறது? போக போக என்ன ஆயிடும்? குறையும். அஹ் ருசி ருசி குறைய ஆரம்பிச்சிடும். ம். இந்த ஆரம்பத்துல நாங்க டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு வந்துச்சு, why this கொலை வெரி டி அப்படின்னு வந்துச்சு. அஹ் எங்க போனாலும் இதே பாட்டு தான் இருந்துச்சு. அஹ் இதுல பஸ்ல போனா why this கொலை வெரி டி, போன்ல பார்த்தா why this கொலை வெரி டி, டிவியில பார்த்தா, நியூஸ்ல பார்த்தா, ஆனா யாராவது செல்போன்ல கால் பண்ணாலும் why this கொலை வெரி டி. ஆனா மாரியம்மன் கோயில்லயும் why this கொலை வெரி டி அப்படின்னு கேட்கறான். யாரை கேட்கறடா நீ, மாரியம்மனே கேட்கறியா why this கொலை வெரி டின்னு தெரியல எனக்கு. அஹ் எங்க பார்த்தாலும் இதே பாட்டு கேட்டிருந்தான். ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கேட்டதுக்கு அப்புறம் நமக்கு எப்படி இருக்கும் அந்த கேட்கும் போது, why this கொலை வெரி டா, இதே போட்டு ஏன்டா சாகடிக்கிறேன்னு கேட்கணும் இல்லையா? அது போல இந்த உலகத்தில் நாம் ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் கேட்டோம்னா போர் அடிச்சு போயிரும். ஆனா பகவானுடைய நாம் அப்படி கிடையாதான். சொல்ல சொல்ல என்ன ஆயிட்டே இருக்குது, ஆனந்தம் புதிவர்த்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மேல மேல என்ன ஆயிட்டு இருக்கும், ஆனந்தம் என்னைக்குமே அளவு கடந்த ஆனந்தம் கூடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர இது குறையவே குறையாது. அதனால பகவான் கிட்ட போனா என்ன அடிக்கா நம்மளுக்கு, போரே அடிக்காது, நீ நம்பி போலாம் அப்படின்றதுனால என்ன பண்றாரு, அடுத்த வார்த்தையை சொல்றாரு, அக்ஷரஹ. அக்ஷரனா க்ஷரமற்றவர். க்ஷரம்னா அக்ஷய, நம்ம எல்லாருக்கும் ஃபேமஸ் தெரியும் இல்லையா, அக்ஷய திருதி இல்லையா, குறைவில்லாத அப்படின்னு அர்த்தம். சோ பகவான் எப்படி இருக்காரா, தன்னை ஆசிரியம் அடைந்த, தன்னை தஞ்சம் அடைந்த ஆத்மாக்களுக்கு என்ன கொடுக்கிறாரு, குறைவற்ற ஆனந்தத்தை, என்னைக்குமே வளரக்கூடிய ஆனந்தத்தை கொடுத்துட்டே இருக்காரு. ர அப்படின்னா ததாதி, க்ஷர அப்படின்னா கொடுக்கிறார், நித்தியமான விஷயத்தை கொடுக்கிறார். முக்தானாம் பரமாகதிஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உலகத்துல உயர்ந்த சந்தோஷத்தை அவர் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாருமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவருக்கு பேரு அக்ஷரஹ அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கிறார்.